பார்க்க போற படம் டியர். வாங்க படத்துக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங்ல ஹீரோவோட வீட்டை காட்டுறாங்க. ஹீரோவோட அண்ணி கல்பனாவும் வீட்டுல இருக்கிற எல்லா வேலையுமே செஞ்சுட்டு டீ எல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு ஹீரோவோட அம்மாவுக்கு கொடுத்துட்டு போறாங்க. ஹீரோவோட அம்மாவும் புக்கு படிச்சுக்கிட்டு கல்பனா கிட்ட இன்னைக்கு ஸ்வீட் பண்ணிடு, உங்க மாமாவோட பிறந்த நாள் அப்படி சொல்றாங்க. அவங்களும் சரிங்கத்த அப்படி சொல்லிட்டு போக அதுக்கப்புறம் ஹீரோட அம்மாவும் அவங்க கல்யாணத்துல எடுத்த பழைய போட்டோவை எடுத்து பத்தி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஹீரோவோட அப்பா சின்ன வயசுலயே கடன் தொல்லை தாங்க முடியாம வீட்டை விட்டு ஓடிட்டாரு. அதனாலதான் அவங்க போட்டோவை எடுத்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி கல்பனாவும் டீ எடுத்துக்கிட்டு அவங்களோட ஹஸ்பண்ட் சரவணன் கிட்ட கொடுக்க வராங்க. அவரும் யோகா பண்ணிக்கிட்டு டைமை பார்த்துட்டு இன்னைக்கு டீ வேற 2 நிமிஷம் லேட்டு அப்படின்னு சொல்றாரு. சரவணனுக்கு எதா இருந்தாலும் பெர்ஃபெக்ட்டா இருக்குன்னு நினைப்பாரு. அப்படி அவரும் கல்பனா கிட்ட தலைக்கு எண்ணெய் வச்சு விடு அப்படின்னு சொல்ல கல்பனாவும் சரவணனோட தலையில எண்ணெய் வச்சுக்கிட்டு நான் எழுதின சிறுகதை புக்கை படிச்சு பாருங்க, எல்லாத்தையுமே சேர்த்து ஒரே புக்கா போட்டு பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு கேட்க அவர் அதை பெருசா எடுத்துக்காம பையன் ஏன் இன்னும் ஸ்கூலுக்கு கிளம்பாம தூங்கிக்கிட்டு இருக்கான், சீக்கிரம் கிளப்பி விடு அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி எழுந்துட்டானா அப்படின்னு ஹீரோவை பத்தி கேட்க கல்பனாவும் எழுந்திருக்கிற நேரம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே கல்பனாவும் சரவணன் கிட்ட உங்க தம்பி கிட்ட கல்யாணத்தை பத்தி ஒரு வார்த்தை கேட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சரவணனும் தோசைக்கு வெங்காய சட்னி பண்ண சொன்னல பண்ணியா, அதை போய் பண்ணு, தம்பி விஷயத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நோஸ் கட் பண்ணிடுறாங்க. ஆணாதிக்க சமூகமா இருக்கும் போல. கல்பனாவும் எதுவும் பேசாம அங்கிருந்து போறாங்க. அடுத்த சீன்ல குன்னூர்ல இருக்கிற ஹீரோனோட வீட்டை காட்டுறாங்க. ஹீரோனோட அம்மாவும் ஹீரோனோட அப்பா கிட்ட இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வராங்க, இன்னைக்காவது வேலைக்கு போகாம இருந்திருக்கலாம்ல அப்படின்னு புலம்ப ஹீரோனோட அப்பாவும் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து சாயங்காலம் தான் வராங்க, அதுக்குள்ளேயே ஆரம்பிக்கிற அப்படின்னு திட்ட உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, வர மாப்பிள்ளைங்க எல்லாருக்கிட்டையுமே அவ விடுற அந்த கொரட்டை பிரச்சனை பத்தி சொல்ல எல்லாருமே தெரிச்சு ஓடிடுறாங்க. கொரட்டை விடுறதெல்லாம் வர்ற மாப்பிள்ளை கிட்ட சொல்லுவாங்களா அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அங்கே கட் பண்ணி ஹீரோவா அவரோட ரூம்ல ரொம்பவே பீஸ்ஃபுல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. இவர் ஒரு லைட் ஸ்லீப்பர், அதாவது தூங்கும் போது கொஞ்சம் சத்தம் கேட்டா கூட எழுந்துருவாரு. இப்ப கூட பாருங்க, தூங்கிக்கிட்டு இருக்கும்போது டேபிள்ல இருந்து ஒரு பென்சில் விழுந்ததும் அலறி அடிச்சுக்கிட்டு எந்திரிக்கிறாரு. அந்த அளவுக்கு லைட் ஸ்லீப்பர். அவர் எழுந்து குளிச்சிட்டு சாப்பிட போக அங்கதான் அவருக்கு பொண்ணு பக்கம் போறோம் அப்படி சொல்றாங்க. ஆனா ஹீரோ ABS news சேனல்ல வேலை கிடைச்சிடும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படி சொல்றாரு. அதுக்கு சரவணனோ அதெல்லாம் கல்யாணம் பண்ணு, அப்புறமா நல்ல வேலை கிடைக்கும், இல்லனா எல்லாத்தையுமே விட்டு புட்டு என் லீத்தல் ஃபேக்டரிக்கு வேலைக்கு வந்துரு அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாரு. இந்த வீட்டுல சரவணன் சொல்றதான் எல்லாருமே கேட்டாகணும். அப்படியே ஹீரோ இப்ப அவர் வேலை செய்யற கியூ டிவில இருக்கிற தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இப்ப எனக்கு கல்யாணம் பண்றதுல இன்ட்ரெஸ்டே இல்ல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவரோட ஃப்ரெண்ட் அப்துலும் இத உங்க அண்ணன் கிட்ட சொல்லிருக்கலாம்ல, முடியாதானே இங்க வந்து புலம்புற, போய் அண்ணன் சொல்றதை கேளு அப்படின்னு அட்வைஸ் பண்றாரு. அடுத்ததான் ஹீரோனோட வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வராங்க. அப்பதான் ஹீரோனோட அம்மாவும் ஹீரோவோட அம்மாவும் ஒரே கிளாஸ்மேட் அப்படின்னு தெரிய வருது. இதை பார்த்த அண்ணியும் இதுக்கு மேல உங்க கல்யாணத்தை யாராலுமே நிறுத்த முடியாது அப்படின்னு ஹீரோவை பார்த்து சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து ஹீரோனுமே ரெடி ஆகி வர கரெக்டா அந்த நேரத்துல பவருமே கட் ஆயிடுது. அபசகுணம் ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாருமே ஃபீல் பண்ணும்போது ஹீரோவும் ஏ ஆர் ரஹ்மான் சார் முத முதல்ல கம்போசிங் ஆரம்பிக்கும் போது கூட இந்த மாதிரிதான் பவர் கட் ஆச்சு அப்படி சொல்ல ஹீரோயின் ஹீரோ பத்தி சிரிக்கிறாங்க. அப்படியே ஹீரோ ஹீரோயின் தனியா பேசணும் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருமே தனியா பேச ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருமே பேச ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே எங்க தன்னோட பொண்ணு கொரட்டை வர்றதை பத்தி சொல்லிடுவாளா அப்படின்னு அவங்க அம்மா வந்து ஹீரோனை கூட்டிட்டு போயிடுறாங்க. ரெண்டு வீட்டு சைடும் புடிச்சு போக தட்டு மாட்டேங்கிறாங்க.
அப்படியே கல்யாணமும் நல்லபடியா முடியுது. அடுத்ததா ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஹீரோயின் ஹீரோ கிட்ட ஒருவேளை எனக்கு ஏதாவது குறை இருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. உனக்கு என்ன குறை? நல்ல அறிவு, நல்ல அழகு, எங்க வீட்டுல எல்லார்கிட்டயுமே நல்லபடியா நடந்துக்கிற, நான் கூட இந்த உலகத்திலே ரொம்ப பர்ஃபெக்டான பொண்ணு ஜெனிஃபர் லாரன்ஸ் தான் நினைச்சேன். ஆனா உன்னை நான் பார்த்ததுக்கு அப்புறம் நீ தான் எனக்கு கனவு அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும். நான் ஒரு லைட் ஸ்லீப்பர், கொஞ்சம் சத்தம் கேட்டா கூட டக்குன்னு எழுந்திருச்சிருவேன். நியூஸ் ரீடரா இருக்கிறதுனால எனக்கு 8 மணி நேரம் தூக்கம் ரொம்பவே முக்கியம். தூக்கத்தை மட்டும் என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதுக்கு அப்புறம் ஹீரோனுக்கு குப்புன்னு வேர்த்து கூட்டுது. உடனே ஹீரோவை தூங்க சொல்லிட்டு அவங்களோட அம்மாவுக்கு கால் பண்ணி ஹீரோவை பத்தி சொல்ல, அதுக்கு ஹீரோனோட அம்மாவும் இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் தூங்காம இருமா, அப்புறமா மாப்பிள்ளை கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தூங்காம இருப்போம் அப்படின்னு ஹீரோனுமே முயற்சி பண்றாங்க. ஆனா ஒரு கட்டத்துல முடியாம ஹீரோனும் தூங்க குரட்டை சத்தம் அதிகமா வர ஹீரோமே தூக்கத்துல இருந்து திடுதுப்புன்னு எழுந்து ஹீரோனை பாக்குறாரு. இப்படி வந்து வசமா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நைட்டு ஃபுல்லா குரட்டை சத்தத்தால தூங்காம ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அடுத்த நாள் ஹீரோனோட அம்மாவும் ஹீரோயின் கிட்ட ஹனிமூன் போறீங்கல்ல, அங்க ஜாலியா இருக்கும்போது மாப்பிள்ளை கிட்ட உன்னோட குரட்டை பிரச்சனை பத்தி சொல்லிடு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ஹீரோ ஹீரோனும் ஹனிமூன் போறாங்க. அங்க நைட் டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஹீரோயின் அவங்களோட குரட்டை பிரச்சனை பத்தி பேசலாம் அப்படின்னு ஹீரோவை பார்த்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமே அப்படின்னு சொல்ல, ஹீரோவும் குரட்டை பிரச்சனை பத்தி தான் பேச போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை டைவர்ட் பண்ற விதமா அங்க பிளே ஆகுற மியூசிக் ரொம்பவே லவுடா இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோயினோ நீங்க சொல்றது கரெக்ட் தான், மத்தவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால நாமளும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஹீரோவும் தெரிஞ்ச சவுண்ட் போட்டா நான் எதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்க, ஹீரோனோ தெரியாம சவுண்ட் வந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவும் தெரியாம சவுண்ட் வருதுன்னா அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா, அத கேக்குறவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும், எவ்வளவு இரிட்டேஷன் இருக்கும் அப்படின்னு ஹீரோவும் சொல்ல, ஹீரோனுமே அமைதியா அவங்களோட குரட்டை பிரச்சனையை பேசாம விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு ஹீரோனு ஹீரோ கிட்ட நெருக்கமா இருக்கலாம் அப்படின்னு போறாங்க. ஆனா ஹீரோவும் ஹீரோனை விட்டு தள்ளி தள்ளி போறாங்க. ஒரு கட்டத்துல ஹீரோனை கட்டி பிடிக்க ஹீரோவும் சுச்சா வருது அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமுக்கு போக அங்க வழுக்கி விட்டு முழங்காலே நல்லா அடிபட்டுருது. அப்புறம் என்ன, ஹனிமூனை கட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்த நாள் ஹீரோவும் அவரோட ஆபீஸ் ஃப்ரெண்ட் அப்துல் அப்புறம் ரியா கிட்ட ஹீரோன் குரட்டை வர்றது எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரியாவும் முதல்ல ஹீரோனை கூட்டிட்டு போயிட்டு தனியா பேசு, அப்பதான் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு உனக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோக்குமே அதுதான் சரின்னு படுது. அப்படியே ஹீரோவும் ஹீரோனை ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வராரு. அப்பதான் ஹீரோன் ஹீரோ கிட்ட என்ன பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே உங்ககிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லலாம் அப்படின்னு தான் நினைச்சேன், ஆனா எங்க அம்மா தான் உங்க அம்மா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க, அதான் சொல்ல முடியல. உங்களுக்கு இந்த சவுண்ட் பிரச்சனை இருக்கு அப்படின்னு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு தான் தெரிய வந்துச்சு. உங்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணணும்னு எண்ணம் இல்ல, சாரி, என்னை வெறுத்துற மாட்டீங்களா அப்படின்னு கேட்க ஹீரோவும் இதுக்கு எதுக்கு சாரி, நானே உங்ககிட்ட இதை பத்தி பேசலாம் தான் இருந்தேன், நீயே சொல்லிட்ட, எனக்கு கோவம்லாம் இல்ல, எனக்கு நிறைய கனவுகள் இருக்கு, ஏபிஎஸ் நியூஸ் சேனல்ல ஒரு வேலை, நான் இன்டர்வியூ எடுக்கிறத பார்த்து எங்க அம்மா பெருமைப்படணும், இது எல்லாத்துக்குமே நீ என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை எவ்வளவு நாளா உனக்கு இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு ஹீரோனும் சின்ன வயசுல இருந்து இந்த பிரச்சனை இருக்கு, மூக்குல எக்ஸ்ட்ரா சதை வளருது, அதனாலதான் இந்த ப்ராப்ளம், நான் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், ஆனா குரட்டை விடுறது மட்டும் நிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் ஹீரோவும் என்னோட ஃப்ரெண்டு யூகேல ENT ஸ்பெஷலிஸ்டா இருக்கான், அவங்ககிட்ட கேட்டா இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஹீரோனுமே தயங்கி தயங்கி அதுக்கு ஓகே சொல்றாங்க. அன்னைக்கு நைட்டு ஹீரோவும் அவரோட ENT friend கிட்ட ஹீரோனோட கேஸ் டீடைல்ஸ் அனுப்ப அதெல்லாம் பார்த்த ஹீரோட ஃப்ரெண்டும் இந்த பிரச்சனைய நம்ம சரி பண்ண முடியாது, நீ கொரட்டை சத்தத்தை பழகிதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோவும் எப்படா பழக முடியும், அதெல்லாம் முடியாதுடா அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஃப்ரெண்டும் இப்ப ரயில்வே ட்ராக் பக்கத்துல வீடு இருந்தா என்ன பண்ணுவோம், முதல் ஒரு 3 மாசம் கஷ்டப்படுவோம்ல, அதுக்கப்புறம் அதுவே பழகிடும் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாரு. ஹீரோமே அதை கேட்டதுக்கு அப்புறம் கடுப்புல உட்காந்துக்கிட்டு இருக்க. அப்ப ஹீரோனு ஹீரோ கிட்ட இதை பத்தி கவலைப்படாம இரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கடுப்புல ஹீரோவும் அட்ஜஸ்ட் பண்ண போறது நான் தானே, உனக்கு என்ன, நீ நிம்மதியா தூங்கிடுவ, உன் கொரட்டை சத்தம் தான் உன் காதுல கேட்டு தொலைய மாட்டேங்குது, நான் நல்லா தூங்கி 2 நாள் ஆகுது அப்படின்னு சண்டை போட ஹீரோனும் ஒரு 2 நாள் தூங்காம இருக்கிறதுனால எதுவுமே ஆக போறது இல்ல, ஒரு சின்ன விஷயத்தை எதுக்கு இவ்வளவு பெருசாக்குற அப்படின்னு அவங்களுமே கத்த ஹீரோவும் ஒரு 2 நாள் சாப்பிடாம கூட இருந்துடலாம், ஆனா தூங்காம இருந்தா பாடியோட மெட்டபாலிசம் அஃபெக்ட் ஆகும், அதனால கேரக்டர் அஃபெக்ட் ஆகி பிபி வரும், ஹார்ட் அட்டாக் கூட வர சான்ஸ் இருக்கு அப்படின்னு கூகுள்ல படிச்சேன்னு சொல்ல, அதுக்கு ஹீரோனும் இந்த உலகத்துல யாருமே கொரட்டை விட்டதே இல்ல, அவங்க கூட யாருமே தூங்குனதே இல்லையா, அப்படி நான் தூங்குறதா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா நான் தூங்கவே இல்ல போதுமா அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே ஹீரோவும் விடாம எவ்வளவு நேரம் தான் உன்னால தூங்காம இருக்க முடியும் அப்படின்னு கேக்குறாரு. காண்டான ஹீரோனோ நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், நீங்க இங்க நிம்மதியா தூங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பவுமே பிரச்சனை எனக்கு தான், எங்க அம்மாவும் எங்க அண்ணனும் என்ன 1000 கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்ல, கேட்டா சொல்லுங்க அவ கொரட்டை விடுறா, அதனால இந்த சத்தத்தை என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனுமே வெளியில வராங்க. அப்படியே ஃபேமிலியா உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு என்ஜாய் பண்றாங்க. ஆனா ஹீரோவும் ஹீரோனும் அமைதியா காமெடி வந்தா கூட சிரிக்காம இருக்காங்க. டிவி எல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் பெட்ரூமுக்கு வந்து ஹீரோனும் ஹீரோ கிட்ட நான் தூங்குனா உன்னால தூங்க முடியாது, நீங்க தூங்குங்க, நான் தூங்காம இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஹீரோவும் இது நல்ல ஐடியா இருக்கே, நாம ஏன் ஆளுக்கு ஒரு நாள் தூங்க கூடாது, நீ தூங்கும் போது நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் தூங்கும் போது நீ முழிச்சுக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு நாள் தூங்க முடிவு பண்றாங்க. அப்படி நாட்களும் ஓட ஆளுக்கு ஒரு நாள் தூங்குறது அவ்வளவு நல்ல ஐடியா மாதிரி தெரியல. ஹீரோவும் ஆபீஸ்ல தூங்கி விழுந்துகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஹீரோனும் ஹீரோவோட அண்ணன் கம்பெனில வேலை செய்யறாங்க. அவங்களுமே தூங்கி தூங்கி விழுகுறாங்க. ரெண்டு பேத்துக்கும் சரியா தூக்கமே கிடைக்கல. ரெண்டு பேத்துக்குமே அதை விட்ட வேற வழியுமே இல்ல. ஒரு நாள் ஹீரோவும் ABS news சேனலுக்கு இன்டர்வியூக்கு கிளம்புறாரு. ஹீரோன் அவருக்கு விஷ் பண்ணிட்டு நெட்ல பூர்ணிமான்னு ஒரு சைக்காலஜிஸ்ட பார்த்தேன், அவங்க கிட்ட காக்னிட்டிவ் தெரப்பி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதை பத்தி சொன்னாங்க. நீ ஒரு 2-3 செஷன் அட்டன் பண்ணு, உன்னோட சவுண்ட் பிரச்சனை எல்லாம் சரியாயிரும், அப்புறமா என்னோட கொரட்டை சத்தம் உனக்கு கேட்கவே கேட்காது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவும் நான் ஒண்ணும் பைத்தியம் இல்ல, இங்க பிரச்சனை உனக்கு தான் எனக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இன்டர்வியூக்கு போறாரு. அங்கே கட் பண்ணி அன்னைக்கு நைட்டு பவர் கட் ஆகவும் ஹீரோவோட வீட்டுல எல்லாருமே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ஹீரோனும் ஃபேக்டரியில சரவணன் மாமாக்கு குட்டி ஹிட்லர் அப்படிங்கிற பட்ட பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ஹீரோவும் எனக்கு ABS news சேனல்ல வேலை கிடைச்சிருக்கா அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கு வீட்டுல இருந்தவங்க எல்லாருமே விஷ் பண்ண ஹீரோன் மட்டும் அமைதியா இருக்காங்க. இத ஹீரோவோட அம்மாவுமே பாக்குறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளுமே ஏதோ பிரச்சனை இருக்கா அப்படிங்கறத நினைக்கிறாங்க. அடுத்த நாள் ஹீரோட அம்மா ஹீரோனை கூப்பிட்டு என்னோட ராமாயண புக்கை எங்க வச்சேன் அப்படின்னு தெரியல, கொஞ்சம் தேடி தரியா அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோனுமே தேடி தராங்க. அதுல இருக்கிற அவங்க கல்யாண போட்டோவை பார்த்துட்டு இது யாரு அப்படின்னு ஹீரோனை கேட்க இதுதான் உங்க மாமா அப்படின்னு ஹீரோட அம்மாவும் சொல்ல, அந்த போட்டோவை வாங்கி பார்த்த ஹீரோனும் உங்களோட அரேஞ்ச் மேரேஜா இல்ல லவ் மேரேஜா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு மாமியாரும் லவ் மேரேஜ் தான் அப்படின்னு சொல்ல ஹீரோனி எக்ஸைட்டிங் ஆகி அத்தை உங்க லவ் ஸ்டோரியை பத்தி சொல்லுங்க, யாரு முதல்ல லவ் சொன்னது அப்படின்னு கேக்குறாங்க. மாமியாரும் ஹீரோன் கிட்ட எங்களோடது அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கான லவ் ஸ்டோரினா இல்ல. எங்க அப்பா கொமஸ்தாவா இருந்தாரு, அவர்கிட்ட தான் உங்க மாமா வேலை செஞ்சாரு. பார்த்தோம், பேசினோம், பிடிச்சிருந்துச்சு, வீட்டுல சொன்னோம், அப்பாவும் ஓகே சொன்னாரு, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படி சொல்றாங்க. எதை கேட்ட ஹீரோனோ, என்னத்த ஒரு காரசாரமான லவ் ஸ்டோரியா இருக்கா அப்படின்னு நினைச்சேன் அப்படி சொல்ல, அதுக்கு மாமியாரும் இந்த காரசாரமெல்லாம் லவ் பண்ற வரைக்கும் தான், கல்யாணத்துக்கு அப்புறம் தினமும் சண்டை தான், எல்லாத்துக்குமே சண்டை வரும். அவரும் ரொம்ப டாமினன்ட், ரொம்பவே கோபம் வரும் அவருக்கு. ஆனா வேற ஏதாவது நடக்கணும் அப்படின்னு மட்டும் காலை பிடிச்சிருவாரு. நாம ரொம்பவே நேசிக்கிறவங்கள வெறுக்கிற மாதிரி நிலைமைக்கு வர்றது எவ்வளவு கொடுமை தெரியும்ல. இந்த காமம், காதல், சண்டையெல்லாம் தாண்டி ஒரு புரிதல் இருக்கணும். அந்த இடத்துக்கு போறதான் தாம்பத்தியம். ஆனா அங்க போறது ரொம்பவே கஷ்டம், ரொம்பவே பொறுமை வேணும். அந்த பொறுமை மட்டும் இருந்துட்டா போதும், தாம்பத்தியம் அழகானதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு ஹீரோனா அமைதியா அங்கிருந்து போறாங்க. அங்கே கட் பண்ணி ஒரு நாள் ஹீரோவும் அவரோட ஆபீஸ்ல நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவரோட சீஃப் அவரை கூப்பிட்டு பினான்ஸ் மினிஸ்டர் பர்சனல் விஷயமா சென்னைக்கு வந்திருக்காரு, அவரை நீ தான் இன்டர்வியூ எடுக்க போற அப்படின்னு சொல்ல ஹீரோக்கு பயங்கரமா ஹாப்பி ஆயிடுது. அப்படி இந்த விஷயத்தை அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு ஹீரோடுக்குமே கால் பண்ணி நான் நினைச்சது நடக்க போகுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ சொன்ன மாதிரி அந்த சைக்காட்ரிஸ்ட பாக்கணும் அப்படின்னு ஹீரோவுமே சொல்றாரு. அதை கேட்ட உடனே ஹீரோனு ஹாப்பி ஆயிடுறாங்க. அப்படியே ஹீரோவும் ஃப்ரெஷ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ்ரூம் போறாரு. முன்னாடி நான் தூங்காம இருக்கவும் வாஷ்ரூம்ல தூங்கிடுறாரு. அந்த நேரம் பார்த்து மினிஸ்டர் வர எல்லாருமே ஹீரோவை காணோம் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கிடைக்காம இருக்கவும் வேற ஒரு பொண்ணை வச்சு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அந்த சமயத்துல வாஷ்ரூம் வந்த செக்யூரிட்டியும் ஹீரோ தூங்குறத போட்டோ எடுத்து குரூப்ல ஷேர் பண்ண இப்படி வேலை நேரத்துல தூங்குறியே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை ஃபயர் பண்ணிடுறாங்க. இதனால ஹீரோவும் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாரு. ஹீரோயினும் ஹீரோட ட்ரீம் ஜாபே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே நாம தான் காரணம்னு ஹீரோ கிட்ட சாரி கேக்குறாங்க. ஆனா ஹீரோ மன்னிக்கிற மாதிரி தெரியல, என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஹீரோனோ எனக்கு இன்னொரு சான்ஸ் கூட அப்படின்னு கேட்டு பாக்குறாங்க. ஆனா ஹீரோவும் கொடுக்கிற மாதிரி இல்ல. இன்னொரு படி மேலே போயிட்டு ஹீரோ ஹீரோனை டிவோர்ஸ் பண்ணவே முடிவு பண்ணிட்டாரு. டிவோர்ஸ்மே அப்ளை பண்ண அந்த கேஸ் கோர்ட்டுக்கு வருது. ஜட்ஜும் ஹீரோ கிட்ட கொரட்டை விடுறதுக்கெல்லாமா டிவோர்ஸ் கேட்பாங்க, நாம ஒண்ணும் ஃபாரின்ல இல்ல, இந்தியாவில தான் இருக்கோம், எல்லாம் சகஜமா எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்ல, ஆனா ஹீரோவும் டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு விடாப்புடியா இருக்காரு. அப்படி ஜட்ஜும் ஹீரோயின் கிட்ட டிவோர்ஸ் கொடுக்குறியாமா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஹீரோனோ என்னால டிவோர்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது, சேர்ந்துதான் வாழணும் அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. அந்த நேரத்துல ஹீரோவும் ஜட்ஜு கிட்ட இவ விடுற கொரட்டையால என் வேலை போச்சு, என் குடும்பம் போச்சு, என் மானம் போச்சு, மரியாதை போச்சு, இப்படி எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஜட்ஜும் கொரட்டிக்கெல்லாம் டிவோர்ஸ் எல்லாம் தர முடியாது, மீடியேஷன் போடுறேன், 3 செஷன் அட்டன் பண்ணுங்க, அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு ஜட்ஜுமே சொல்லிடுறாங்க. ஹீரோவுமே கெஞ்சி கதறி பாக்குறாரு. ஆனா ஜட்ஜுமே எழுந்து போயிடுறாங்க. கோர்ட்டுக்கு வெளியில வந்த ஹீரோ கிட்ட ஹீரோனோட அம்மாவும் 4 சவத்துக்குள்ள முடிய முடிய விஷயத்த ஏன் தம்பி இப்படி நடுத்தருவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்களா அப்படின்னு கேட்க, அதே நேரத்துல ஹீரோனோட அப்பாவும் ஹீரோ கிட்ட இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஹீரோவோட அண்ணனும் ஹீரோ கிட்ட ஒழுங்கா ஹீரோயின் கிட்ட மன்னிப்பு கேளு, டிவோர்ஸ கேன்சல் பண்ண அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோவும் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, நல்லா ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்ப நாடகம் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோவோட அண்ணனும் காண்டாகி ஹீரோவை சப்புன்னு கன்னத்துல அடிச்சிடுறாரு. இதனால ஹீரோவும் வீட்டுக்கு போகாம அப்துலோட வீட்டுல சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்ப ஹீரோவோட அம்மாவும் ஹீரோவை பார்க்க வராங்க. இதெல்லாம் தேவையாடா உனக்கு, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹீரோவும் என்னால முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிட்டேமா, என்னால எதுவுமே பண்ண முடியல, அதனாலதான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அம்மாவும் ஹீரோ கிட்ட உன்னை ஹீரோனுக்கு ரொம்பவே பிடிக்கும்டா, அவ இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு, இத்தனை பேர் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, நாங்க என்ன முட்டாளடா அப்படின்னு அவங்களுமே கோவப்பட, அதுக்கு ஹீரோவும் இந்த விஷயத்துல நீ தாம எனக்கு சப்போர்ட் பண்ணணும், ஆனா உங்களுக்கு என்னை விட எல்லாரும் தான் இம்பார்ட்டன்டா போயிட்டாங்க, அண்ணன் என்ன அடிக்கும் போது கூட சும்மா தானே பாத்துக்கிட்டு இருந்தீங்க, அவங்கிட்ட எதுவும் கேட்கலையேமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அம்மாவும் பொண்ணுங்களோட மானத்தை பத்தி பேசுறப்ப யாருக்கு தானே கோவம் வராது, அதுவும் உன் அண்ணனோட கோவத்தை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, எனக்கு நீயும் சரவணனும் ஒண்ணுதான்டா அப்படின்னு சொல்ல, ஹீரோவும் சும்மா சொல்லாதம்மா, என்ன இவ்வளவு கேள்வி கேட்டியே, வந்ததுல இருந்து நீ எப்படி இருக்க, சாப்பிட்டியா அப்படின்னு ஏதாவது ஒரு கேள்வி கேட்டியாமா அப்படின்னு கேட்கிறாரு. அம்மாவும் ஹீரோவை பார்த்து குழந்தையாட நீ என்னடா இந்த சின்ன விஷயத்துக்குலாம் இப்படி ரியாக்ட் பண்ற அப்படின்னு சொல்ல, விடுமா, இது என்னோட லைஃப், சரியா தப்போ இது என்னோட டிசிஷனா இருக்கட்டும், உங்க குடும்பமாத்த உங்க பர்ஃபெக்டான பையன் சரவணன் காப்பாத்துவான், என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. அம்மாவுமே எதுவுமே பேசாம திரும்பி போயிடுறாங்க. அங்கே கட் பண்ணி ஹீரோட வக்கீலும் மியூச்சுவல் டிவோர்ஸ்னா ஈஸியா கிடைக்கும், நீங்க வேணும்னா அவங்க கிட்ட பேசி பாருங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு அஃபேர் இருக்குன்னு சொல்லுவோம், அதை வச்சு ஈஸியா டிவோர்ஸ வாங்கிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோவும் எனக்கு டிவோர்ஸ் வேணும் தான், ஆனா அது நேர்மையான முறையில வேணும், இந்த மாதிரி எல்லாம் போய் சொல்லி வாங்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனை மீட் பண்ணி பேச போறாரு. அந்த நேரத்துல ஹீரோனோ நான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படி சொல்ல, ஹீரோவும் என்ன இவ்வளவு சாதாரணமா சொல்ற, இதெல்லாம் செலிப்ரேட் பண்ற விஷயம் சொல்ல, அதுக்கு ஹீரோனோ செலிப்ரேட் எல்லாம் பண்ணலாம், ஆனா அதுக்கு முன்னாடி நாம டிவோர்ஸ் பண்றதை பத்தி பேசலாம், இப்ப குழந்தை பிறக்க போகுதுல, அதனால டிவோர்ஸ கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவும் டிவோர்ஸுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், இது என்னோட குழந்தை, நம்ம ரெண்டு பேருமே வளர்க்கலாம், அதுக்கு தேவையான காசெல்லாம் நான் தரேன், இனிமே எங்குமே டிராவல் பண்ணாத, குன்னூர்ல நல்ல ஹாஸ்பிட்டல பார்த்து நம்ம குழந்தைய நல்லபடியா வளர்க்கலாம், அப்புறம் நீ மியூச்சுவல் டிவோர்ஸுக்கு சம்மதிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டு ஹீரோனும் காண்டாகி என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஹீரோவும் கொஞ்சம் பிராக்டிகலா திங்க் பண்ணி பாரு, நாம செப்பரேட் பேரண்ட்ஸா குழந்தைய நல்லபடியா பாத்துக்கலாம், டிவோர்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ண வேணாம், சுமூகமா பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஹீரோனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் அவங்க அம்மா கிட்ட நான் பிரெக்னண்டா இருக்கேன், ஆனா அந்த குழந்தை எனக்கு வேணாம், கலைக்கு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அம்மாவும் என்ன இப்படி சொல்ற, அந்த குழந்தைய வச்சுதான் நீங்க ஒண்ணு சேரலாம் அப்படின்னு பார்த்தா இப்படி ஒரு முடிவு பண்ணிட்டு வந்து நிக்கிற அப்படின்னு சண்டை போடுறாங்க. அதுக்கு ஹீரோனோட அப்பாவும் இது அவளோட வாழ்க்கை, அவளோட உடம்பு, அவ என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்கிட்டோம், இதுல நம்ம ரெண்டு பேரும் பேசுறதுக்கு ஒண்ணுமில்ல அப்படின்னு சொல்லி ஹீரோனோட அம்மாவை ஆஃப் பண்ணிடுறாங்க. இப்படி இருந்தா எப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேருது அப்படின்னு கேட்க, அதுக்கு அவரும் எதுக்கு சேரணும், அவரும் கோர்ட்ல வந்து சொல்லிட்டு போயிட்டார்ல, இனிமே என் மகளோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. ஹீரோனோட அம்மாவும் அழுதுகிட்டு அங்கிருந்து எழுந்து போறாங்க. ஹீரோனுக்கு கருவை கலைக்க மனசு இல்ல, இருந்தாலும் வேற வழியே இல்லாம ஹீரோக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு கருவை கலைக்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. அங்க வந்த ஹீரோவும் கருவை கலைக்காத, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தை நல்லபடியா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஹீரோனோ என் குழந்தையோட அப்பா ஒரு கெஸ்ட் மாதிரி வந்துட்டு போறது எனக்கு இஷ்டம் இல்ல, அதே மாதிரி உனக்கு இந்த குழந்தை வேணும்னா நீ உன்னை மாத்திக்கிட்டு வா, நாம எல்லாருமே ஒரே வீட்டுல இருக்கலாம், குழந்தைய நாம ரெண்டு பேருமே சேர்ந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவும் பதில் சொல்லாம அமைதியா இருக்க, ஹீரோனோ நான் குழந்தைய அபார்ட் பண்ணல, ஆனா குழந்தைக்குமே என்ன மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவ, என்ன டிவோர்ஸ் பண்ணிடுவ, ஆனா குழந்தைய என்ன பண்ணுவ, எந்த நம்பிக்கையில இந்த குழந்தைய பத்தி சொல்ற, அப்படியே குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்குவோம், நாளைக்கு அது வளர்ந்து அப்பா ஏன் நீ அம்மாவும் சேர்ந்து இல்ல அப்படின்னு கேட்டா என்ன ரீசன் சொல்லுவ, அம்மா புரட்டி விடுவாங்க அதனாலதான் பிரிஞ்சுட்டு அப்படின்னு சொல்லுவியா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹீரோவும் எனக்கு என் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஹீரோனோட அப்பாவும் ஹீரோவை பார்த்து ஏப்பா என் பொண்ணு வேணாம், ஆனா அது வயிற்றுல வளர அந்த குழந்தை மட்டும் வேணுமா அப்படின்னு சண்டை போட, ஹீரோவும் கடுப்பாகி, யோ அறிவில்லையா உனக்கு, பெரிய மனுஷன் தானே நீ, கருவு கலக்கி இப்படி முன்னாடி வந்து நிக்கிற அப்படின்னு சவுண்டோட ஹீரோயினோ நீ யாருகிட்ட பேசுறதுன்னு பார்த்து பேசு, அது என் அப்பா, இன்னொரு வார்த்தை மரியாதை இல்லாம பேசின அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கேஜ்மெண்ட் ரிங்க கழட்டி ஹீரோ கிட்ட கொடுத்துட்டு டாக்டரை பார்க்க போறாங்க. அங்கே கட் பண்ணி கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் காட்டுறாங்க. இப்ப ஹீரோட அம்மாவுக்கு உடம்பு முடியாம படுத்த படுக்கை ஆயிடுறாங்க. அவங்கள வீட்டுல வச்சு ட்ரீட்மெண்ட் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோட அம்மாவும் சரவணன் கிட்ட உங்க அப்பா நம்மள பார்க்க ஆசைப்படுறேன்னு தெரிஞ்சா நீ ஓகே சொல்லுவியாப்பா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சரவணனும் என்ன இத்தனை நாள் இல்லாம இப்ப மட்டும் திடீர்னு விட்டுட்டு போனவரை பத்தி பேசுறீங்க அப்படின்னு கத்திட்டு போறாரு. அப்படி ஹீரோவா அவங்க அம்மாவை பார்க்க வந்திருக்காரு. ஏண்டா முன்ன மாதிரி எல்லாம் அம்மாவை பார்க்க வரதே இல்ல, நான் வேணும்னா உன் வீட்டுல ஒரு வாரம் அண்ணன் வீட்டுல ஒரு வாரம் இருக்கட்டும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹீரோவும் நான் தான் இங்க வரதும் பெர்ஃபெக்டான பையனுக்கு பிடிக்காதே, அது மட்டும் இல்லாம என் வீட்டுக்கெல்லாம் வந்து தங்குறது உனக்கு செட் ஆகாதுமா, அது பேச்சுலர் ரூம் அப்படின்னு சொல்ல அம்மாவும் நான் வந்தா உன்னால சரக்கு அடிக்க முடியாதுன்னு சொல்ல அப்படின்னு ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு சாயிறாங்க. ஹீரோவும் அம்மாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாரு. செக் பண்ணி பார்த்த டாக்டரும் அம்மாவுக்கு உடனே பைபாஸ் சர்ஜரி பண்ணணும் அப்படி சொல்ல ஹீரோட அண்ணன் சரவணனும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஹீரோவை பிடிச்சு நீ வந்ததாலதான் அம்மாவுக்கு நெஞ்சு வலியே வந்துச்சு, நீ எதுக்குடா வந்த அப்படின்னு சண்டை போடுறாரு. அதுக்கு ஹீரோவும் நான் இருந்ததாலதான் அம்மாவை சரியான நேரத்துல சேர்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி அடுத்த நாள் ஹீரோட அம்மாவை பார்க்க ஹீரோட ஃபேமிலியே வந்திருக்காங்க. ஹீரோ ஒரு வார்த்தை கூட வாங்கன்னு கூட கூப்பிடாம மூஞ்சியை திருப்பிக்கிட்டு போறாரு. ஹீரோட அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறம் ஹீரோட அண்ணியும் ஒரு லெட்டரை எடுத்து ஹீரோ கிட்ட கொடுத்து எங்க மாமா தான் அத்தைக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்காரு, அதை அத்தை கிட்ட காட்டினேன், அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த லெட்டரை பார்த்துட்டு ஹீரோனும் எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் லெட்டர் வந்திருக்கு, அத தன் பசங்க கிட்ட கூட சொல்ல முடியாத நிலைமையில அத்தை இருக்காங்க அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. அந்த லெட்டரை ஹீரோ கிட்ட எடுத்துட்டு போய் காமிச்சு நாம ஏன் மாமாவை கூட்டிட்டு வந்து அத்தைக்கு முன்னாடி நிறுத்தக்கூடாது அப்படி சொல்ல அதுக்கு ஹீரோவும் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல, நான் எதுக்கு அவரை தேடி போகணும், அதுவும் உன் கூட வேணும்னா நீ போ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோனும் ஏன் இப்படி பண்ற, ஒரு புள்ளைனா அம்மா எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே செய்யணும், உனக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு அத்தையை பார்க்க கஷ்டமா இருக்கு அப்படி சொல்ல நாம போய் கூப்பிட்டா மட்டும் திரும்ப வந்துடவா போறாரு அப்படின்னு ஹீரோவும் கேட்க கண்டிப்பா வருவாரு, வராதவரை எத்தனை வருஷம் கழிச்சு லெட்டர் போட போறாரு, அவருக்கு ஆசை இருக்க போல அப்படின்னு ஹீரோயின் சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவும் வெறும் இந்த லெட்டரை வச்சு அவரை கண்டுபிடிச்சிருவியா, நானே இன்னும் அவரை பார்த்தது அப்படின்னு சொல்ல ஹீரோனு ஹீரோட அம்மா வச்சிருந்த போட்டோவை எடுத்து காட்டி இதுதான் உங்க அப்பான்னு சொல்லிட்டு நாம பிரிஞ்சதாலதான் அத்தை இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க, நாம ஒண்ணு சேர்ந்து வாழ்றது இனி நடக்காது, அட்லீஸ்ட் அவங்க ஆசைப்படுறதையாவது நிறைவேற்றி வைக்கலாமே அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோவும் அம்மாவோட நிலைமையை நினைச்சு பார்த்துட்டு சரி போய் அப்பாவை கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அப்படியே ஹீரோவும் ஹீரோனும் ஹீரோவோட அப்பா இருக்கிற இடுக்கி அட்ரஸுக்கு போக முடிவு பண்ணி பிளைட்ல போறாங்க. இந்த ட்ரிப் அவரை கூட்டிட்டு வர்றதுக்கு மட்டும்தான், மத்தபடி உனக்கு எனக்கு எந்த ஒரு சம்பந்தம் இல்ல, செலவு பண்ற காசை கூட தனித்தனியா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயின் அதுக்கு சரின்னு சொல்றாங்க. அப்படியே ஹீரோவும் தூங்க ஹீரோனுக்குமே கொஞ்ச நேரத்துல தூக்கம் வர அவங்களுமே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த தூக்கத்துல கொரட்டை சத்தம் விட பிளைட் சவுண்டை விட அந்த கொரட்டை சத்தம் அதிகமா கேக்குது. பிளைட்ல இருந்த மத்த பேசஞ்சர்ஸும் ஹீரோ கிட்ட வந்து சண்டைக்கு வராங்க. ஹீரோவுமே ஹீரோனை எழுப்பி எழுப்பி பாக்குறாரு, ஆனா முடியல. ஒரு கட்டத்துல பயங்கரமா கத்தி கதறாரு. அப்படி அவரும் கண்ணு முழிச்சு பார்த்தா அதெல்லாம் ஹீரோக்கு வந்த பகல் கனவு. ஹீரோயின் இன்னுமே தூங்காம தான் இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அவங்கள இடுக்கிக்கு வந்து சேர்ந்து ஹீரோவோட அப்பா இருக்கிற அந்த அட்ரஸுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல ஒரு ரூம் போட்டு தங்குறாங்க. அப்படியே அடுத்த நாள் ஹீரோ ஹீரோனும் ஹீரோவோட அப்பா வேலை செய்யற அந்த இடத்துக்கு போயிட்டு அவரை விசாரிக்கிறாங்க. ஹீரோட அப்பாவும் அவங்கள பார்த்துட்டு அவங்க கிட்ட வந்து உட்கார்ந்து ஹீரோவை பார்த்து உன்னை நியூஸ்ல டிவி எல்லாம் பாக்கல அப்படின்னு சொல்றாரு. ஹீரோவுமே எதுவுமே பேசாம எழுந்து போக அதுக்கப்புறம் தான் ஹீரோனா அவர்கிட்ட 2 நாளைக்கு முன்னாடி அத்தைக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, இப்ப பைபாஸ் பண்ணிட்டோம், நல்லாதான் இருக்காங்க, ஆனா ஹாஸ்பிட்டல் தான் இருக்காங்க, இந்த மாதிரி டைம்ல நீங்க வந்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவோட அப்பாவும் நான் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டுமா அவளுக்கு முன்னாடி வந்து நிப்பேன், அப்படி நான் வந்தா மட்டும் என்ன ஏத்துக்கவா போறேன், சரவணன் இருக்கான், இவன் எதுக்கு இப்ப வந்தா அப்படின்னு அவன் கேட்பான். நான் இவங்க எல்லாருமே விட்டுட்டு வரும்போது என் ரெண்டாவது பையனுக்கு 5 வயசு இருக்கும், அவன் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பான்ல, என்னால அங்கெல்லாம் வர முடியாதுமா அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஹீரோவா அங்கே வந்து அப்பா கிட்ட அவதான் வர சொல்றாள், உனக்கெல்லாம் உணர்ச்சி இருக்காதா, என் அண்ணன் எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு உனக்கு தெரியுமா, என்கிட்ட வந்து என் அப்பா எங்க அப்படின்னு ஸ்கூல் பசங்க கேட்பாங்க, ஊருக்கு போயிருக்காரு வெளிநாட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு வாய் கூசாம போய் சொல்லுவேன். என் பாட்டுக்கு கடனை வச்சுக்கிட்டு போயிட்டேன், எங்க அண்ணன் சின்ன வயசுலயே வேலைக்கு போயிட்டான், ஓடி போனது நீ கெட்ட பேர்ல எங்க அம்மாவுக்கா, உன் லெட்டரை படிச்சதுக்கு அப்புறம் தான் எங்க அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சு, இத்தனை வருஷம் நீ இல்லாம நாங்க இருந்தோம், இனிமேலும் நீ இல்லாம நாங்க இருப்போம், நீ தயவு செஞ்சு வந்துடாத, அம்மா கேட்டா நீ செத்துட்டேன்னு சொல்லிடுறோம், அப்புறம் நீ ஓடி போகும்போது எனக்கு 5 வயசு இல்ல 4 வயசு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அன்னைக்கு நேற்று ஹீரோ ஹீரோயின் கிட்ட அழுதுகிட்டு என் லைஃப்ல அவரால் அவமானம் மட்டும்தான் பட்டிருக்கேன், ஸ்கூல்ல பசங்களை கலாய்ப்பாங்க, அதனால எத்தனை தடவை தூக்கத்துல இருந்து பயந்து எழுந்து அழுதுருக்கேன் தெரியுமா, அதனாலதான் நான் லைட் ஸ்லீப்பராவே ஆனேன் அப்படின்னு சொல்றாரு. எங்க அப்பா எங்களை விட்டுட்டு ஓடி போனதுக்கு அப்புறம் சரவணன் கொஞ்சம் மெச்சூர் ஆயிட்டான், எங்க அம்மாவும் காலப்போக்குல பழகிட்டாங்க, என்னால அதை புரிஞ்சுக்கவும் முடியல பழகவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாரு. ஹீரோயின் அவரை சமாதானம் பண்ணி நீ தனியால் இல்ல, அதுக்குன்னு உங்க அப்பா பண்ண காரியத்தை நான் நியாயப்படுத்தல, என்ன இருந்தாலும் அவர் உங்க அப்பா தானே, இந்த உலகத்துல பெர்ஃபெக்ட்னு யாருமே இல்ல, இந்த உலகத்துல நம்ம வாழ்ற வாழ்க்கை ரொம்பவே சின்னது, அதுக்குள்ள கோபம் பொறாம பழிக்கு பழி அப்படி சொல்லிட்டு சுத்தி என்னென்ன பண்றோம், யாராவது தப்பு பண்ணா அவங்கள மன்னிச்சிட்டோம்னா அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சது. இவ்வளவுனா நீ அப்பா இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப, இப்பதான் அப்பா இருக்காருல்ல, அவருக்கு நீ தேவை, உனக்கு அவர் தேவை அப்படின்னு சொல்றாங்க. அங்கே கட் பண்ணி அடுத்த நாள் ஹீரோ ஹீரோன் ஊருக்கு கிளம்பலாம்னு இருக்கும் போது ஹீரோட அப்பாவும் அங்கே வந்து ஹீரோவை பார்த்து நான் சுயநலமா நிறைய முடிவு எடுத்துட்டேன்ப்பா, என் சந்தோஷத்துக்காக உங்க எல்லாருமே கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடுப்பா, எனக்கு ஒரு ரெண்டே ரெண்டு சான்ஸ் கொடுப்பா அப்படின்னு சொல்ல ஹீரோ அவரை பாசமா கட்டி பிடிச்சு சாரிப்பா நானும் நேத்து அப்படி பேசிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்படியே அப்பாவை கூட்டிக்கிட்டு ஹீரோவும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அம்மாவை பார்க்க வராரு. இவ்வளவு நாள் கழிச்சு புருஷனை பார்த்த சந்தோஷத்துல மீன் இருந்து போறாங்க ஹீரோட அம்மா. அப்பாவும் அம்மா கிட்ட எப்படி சாரி கேட்கறது அப்படின்னு தயங்கி தயங்கி நிக்க இருந்தாலும் ஹீரோட அம்மா எதையுமே சொல்லாம ஏத்துக்கிறாங்க. அந்த நேரத்துல அங்க வந்த சரவணனும் எல்லாருமே பிளான் பண்ணி என்ன ஏமாத்திட்டீங்கல்ல, இப்ப எதுக்கு இருந்தாலும் இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க அம்மாவும் சரவணன் கிட்ட கொஞ்சம் கோவப்படாம நான் சொல்றது கேளுப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஹீரோவும் அம்மா ஆசைப்பட்டாங்கன்னு தான் அப்பாவை கூட்டிட்டு வந்தேன் அப்படி சொல்ல உடனே சரவணனும் கோவமா இது வரைக்கும் அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு கிழிச்சிட்ட, இருந்தாலும் ஆசைப்பட்டாங்கன்னு கூட்டிட்டு வந்து நிறுத்துற அப்படின்னு சவுண்ட் விட ஹீரோனும் சரவணன் கிட்ட நான் தான் ஹீரோவை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு போனேன், நியாயமா பார்த்தா நீங்க தான் போயிருக்கணும், உங்க அம்மா என்ன ஆசைப்படுறாங்கன்னு அட்லீஸ்ட் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க அதுக்கு சரவணனும் இவரை பத்தி உனக்கு என்ன தெரியும், இவரை எப்படி மன்னிக்க முடியும், இவரை கொண்டு போய் அப்படி நடு வீட்டுல வச்சு பரிவட்டமா கட்ட போறீங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு அவரோட பொண்டாட்டியும் மாமா பாவங்க கொஞ்சம் அமைதியா பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சரவணனும் நான் செம்ம கடுப்புல இருக்கேன், பேசாம போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை பார்த்து வந்தாச்சுல பார்த்தாச்சுல கிளம்புங்கன்னு சொல்றாரு. அதுக்கு அம்மாவும் அவரும் நம்ம வீட்டுல தான்ப்பா இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அம்மா இவர் 2 குழந்தைகளை விட்டுட்டு ஓடி போனவரு மறந்துட்டு தான் பேசுறியா அப்படின்னு கேட்ட அவங்க அம்மாவும் ஆமாடா தப்புதான் பண்ணிருக்காரு, எனக்கும் கூட தான் கோவம் வருது, ஆனா எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க முடியும்னு சொல்ல சரவணனோ என்ன சொன்னாலும் என் முடிவு இதுதான், 5 நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ள இருந்தாலும் இங்க இருந்து போயாகணும் அப்படின்னு சொல்ல அப்பாவுமே சரவணன் கிட்ட நான் பண்ணது தப்பு தாப்பா அப்படின்னு சொல்ல நீ பேசாதயா, ஒரு குடும்பத்தை காப்பாத்தாம ஓடி போயிட்டு அப்படின்னு அவரை அடிக்க வர அம்மாவும் தடுத்து சரவணனை அடிச்சு என்னடா விட்ட ரொம்ப ஓவரா பேசுற, அவரு நம்ம வீட்டுல தான் இருப்பாரு அப்படின்னு சொல்ல அதுக்கு சரவணனும் நம்ம வீட்டுல அவர் இருக்க கூடாதுன்னு சொல்றாரு. அப்ப நாங்க தனியா போயிடுறோம் அப்படின்னு அம்மாவும் சொல்ல ஐயோ நீ அவர் கூட போனா அவர் உன்னை சந்தோஷமா வச்சுக்க மாட்டாருமா அப்படின்னு சரவணன் சொல்ல அதுக்கு அம்மாவும் அவருக்கு எனக்கு 1008 பிரச்சனை இருக்கும், நீ ஏன் சந்தோஷத்தை பத்தி பேசுறியாடா, நீ முதல்ல கல்பனாவை சந்தோஷமா வச்சிருக்கியா, சம்பளம் இல்லாத வேலைக்கார மாதிரி தான் அவளை வச்சிருக்க, என் புருஷன் சுயநலமா தான் நடந்திருக்காரு, ஆனா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு யோசிச்சு பாத்திருக்கியா, வீட்டுல இருக்கிற ஜன்னல் துணி என்ன கலர்ல இருக்கணும், என்ன சமைக்கணும் அப்படின்னு இதெல்லாம் நீ சொல்ற மாதிரி தான் எல்லாமே நடக்கணும், கல்பனாவுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு உனக்கு ஏதாவது தெரியுமாடா, அவ நல்ல கதை எழுதுவாடா, என்னைக்காவது படிச்சு பாத்திருப்பியா, போறாங்கிட்டு அப்படின்னு சொல்ல அவருமே இங்கிருந்து கிளம்புறாரு. ஹீரோவும் அவங்க அம்மாவை சமாதானம் பண்ண போறாரு. அவரையுமே பிடிச்சு நீ மட்டும் பெரிய ஒழுங்காடா, ஒரு குரட்டையை கூட உன்னால சகிச்சுக்க முடியல, உங்க 2 பேத்துக்கு நீங்க பண்ற தப்பே தெரியவே தெரியாதுடா அப்படின்னு சொல்லி அவரையுமே வெளியில அனுப்புறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்த சரவணனும் கல்பனா கிட்ட சாரி கேட்டு இவ்வளவுனா உன்னோட ஒப்பீனியன் கேட்காம இருந்ததுக்கு மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதின சிறுகதை எல்லாத்தையுமே படிச்சு பாக்குறாரு. இந்த பக்கம் ஹீரோவும் ஹாஸ்பிட்டல்ல அம்மா கூட தூங்கி இருக்கிற ஹீரோனை பாக்குறாரு. அவங்களுமே புரட்டை விட்டுட்டு தான் தூங்குறாங்க. ஹீரோவோட அம்மாவும் ஒரு பக்கம் நல்லா தான் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ஹீரோவுக்கு இன்னும் ஒரு வாரத்துல டிவோர்ஸ்க்காக ஹியரிங் வருது அப்படின்னு வக்கீல் சொன்னது ஞாபகத்துக்கு வருது. நாம தான் ஒண்ணும் இல்லாத விஷயத்தை இப்படி டிவோர்ஸ் வரைக்குமே கொண்டு போயிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாரு. அடுத்து நான் சரவணனும் அவங்க அப்பா கிட்ட சாரிப்பா நேத்து உங்களை அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சாரி கேட்கிறாரு. அப்படியே ஹீரோனும் குன்னூர் கிளம்ப ஹீரோ அவங்களை ஏர்போர்ட்ல இறக்கி விட மனசே இல்லாம தான் விட்டுட்டு போறாரு. அப்ப ஹீரோவும் ஹீரோனை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவரோட அப்பாவும் அவர்கிட்ட வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற ரொம்ப அந்தரங்கமான விஷயம் என்ன தெரியுமா, செக்ஸ் கிடையாது, அவங்களுக்குள்ள நடக்கிற அந்த உரையாடல் தான். ஹீரோயின் கிட்ட மனசு விட்டு பேசுன்னு சொல்றாரு. அப்படியே ஹீரோயின் டேட்ல ரெண்டு ஃபேமிலியுமே கோர்ட்டுக்கு வருது. அப்ப ஹீரோவும் ஹீரோயினை பார்த்து நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த உலகத்துல யாருமே பெர்ஃபெக்ட் இல்லைன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம ஒண்ணு சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஆசையா தான் இருக்கு, ஆனா அது நடக்காதுன்னு எனக்கு தெரியும், உனக்கு கொடுக்கிற அதிகபட்ச நிம்மதியே இந்த டிவோர்ஸ் தான் சொல்றாரு. ஹீரோயினுமே எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. அப்படியே ஜட்ஜுமே டிவோர்ஸ் கொடுக்க உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்க ஹீரோனோ 2 நிமிஷம் ஹீரோ கிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. ஜட்ஜுமே அதுக்கு அலோவ் பண்றாங்க. ரெண்டு பேருமே தனியா பேச வராங்க. ஹீரோனும் ஹீரோ கிட்ட என்ன பொண்ணு பக்கம் வந்தப்ப கரண்ட் போச்சு, அப்ப கூட அபசகுணம் அப்படின்னு சொல்லும் போது ஏஆர் ரகுமான் கம்போஸ் பண்ணும்போது கூட கரண்ட் போச்சு, அதனால என்னன்னு சொன்னேன், ஆனா அது ரகுமான் சார் இல்ல ராஜா சார் அப்படின்னு சொல்ல ஹீரோவும் இதை சொல்லதான் தனியா கூப்பிட்டியா, டிவோர்ஸ பத்தி பேச இல்லையா அப்படின்னு கேட்க அதுதான் எனக்கு நீ கொடுக்கிற நிம்மதின்னு சொன்னியே, இப்ப என்னாச்சு, டிவோர்ஸ் கொடுக்கலையா, நீ சொன்ன பதில் தப்புன்னு எனக்கு அன்னைக்கே தெரியும், ஆனா நீ சொன்ன பதிலை கேட்டு எல்லாருமே சைலண்டா இருந்தாங்க, அதனால நானுமே அமைதியை விட்டுட்டேன். அதே மாதிரி நீயும் என் குரட்டு விஷயத்தை கடந்து போவே அப்படின்னு நம்பினேன். எனக்கு அந்த பிரச்சனை இருக்கிறதுனால நான் வெளியில எங்கேயுமே தூங்க மாட்டேன். ஸ்கூல் காலேஜ் டூர் போறதுக்கு கூட ரொம்ப தயக்கமா இருக்கும். மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சதுல இருந்து வர்றவங்க எல்லார்கிட்டயுமே ஓப்பனா சொல்லியிருக்கேன். ஆனா உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, ஆனா சொல்லாம விட்டுட்டேன். அவங்களுக்கும் உனக்கு இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா, அவங்களா சொன்ன உடனே ஓடிட்டாங்க, நீ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் நானும் எல்லாத்தையுமே கடந்து போகணும் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா உன் ஃபேமிலி அப்புறம் இந்த ஒடுக்கி ட்ரிப் எல்லாமே மறக்க முடியாத ஆயிடுச்சு. எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும், ஆனா உன்னை ஏத்திக்க எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், அது வரைக்குமே நீ வெயிட் பண்றதா இருந்தா வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு ஹீரோவும் கண்டிப்பா வெயிட் பண்றேன்னு சொல்றாரு. உடனே ஹீரோனும் உனக்கு பிடிச்ச ஜெனிபர் லாரன்ஸ் மாதிரி ஒரு பொண்ணு வந்தா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்க ஹீரோவும் எனக்கு யாரும் வேணாம், நீ மட்டும் போதும்னு சொல்ல அப்படியே ரெண்டு பேருமே அழுதுகிட்டே கட்டி பிடிக்கிறாங்க. இதை பார்த்த ரெண்டு குடும்பமும் சந்தோஷப்படுறாங்க. ஹீரோவும் அந்த என்கேஜ்மெண்ட் ரிங் எடுத்து ஹீரோன் கையில போட்டு விடுறாரு. அப்படியே கொஞ்சம் வருஷம் கழிச்சு காட்டுறாங்க. ஹீரோக்கும் ஹீரோனுக்கும் ஒரு குழந்தை இருக்கு. ஹீரோனும் அந்த குழந்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த குழந்தையுமே இப்ப தூக்கத்துல கொரட்டை விட இதை கேட்ட ஹீரோ ஹீரோயின் சிரிக்கிறாங்க. அப்படியே இந்த படத்தையுமே முடிக்கிறாங்க.